வசனம் வாசிக்க கேட்டீங்களா? அதுல யோவான் மூணாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை பாருங்களேன். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். எதுக்காக படைச்சாரு? அழகா படைச்ச உலகத்துல அருமையான மக்களையும் படைச்சாரு. இந்த மக்கள் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க? என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க? என்ன செய்ய ஆரம்பிச்சாங்க? பாவம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மக்கள் எல்லாம் எதை விரும்பினாங்க? இருள விரும்பி போனாங்க. இன்னைக்கு நம்ம கூட எதை விரும்புறோம்? இருட்டை தான் விரும்புறோம்ல. வெளிச்சத்தை யாருமே என்ன செய்யறது இல்ல, விரும்புறது இல்ல. வெளிச்சம் யாருக்குமே என்ன செய்ய மாட்டேங்குது, பிடிக்க மாட்டேங்குது. அப்ப இந்த உலகத்தை கடவுள் படைச்சிட்டு பார்த்தாரு, மனுஷனை படைச்சிட்டு பார்த்தாரு. இந்த மனுஷன் எல்லாம் என்ன செஞ்சிட்டான்? கடவுளுக்கு விரோதமா போக ஆரம்பிச்சுட்டான். பொய், பொறாமை, போட்டி, இல்ல ஒருத்தர் ஒருத்தர் அழிக்கணும். இப்படி ஐயோ நான் படைச்ச என் பிள்ளைய அழகா படைச்சேன், நல்லதுக்காக படைச்சேன், அவன் என்ன செஞ்சான்? இப்படி பிசாசு கையில போய் இருளுக்குள்ள போயிட்டானே, இவனெல்லாம் மொத்தம் அழிச்சிருவோமா? நல்லா கவனிங்க, இவனை மொத்தம் அழிச்சிருவோமா? ஐயோ இவ்வளவு மக்களை அழிக்க கூடாது. இவங்களை என்ன செய்யணும்? நான் அவங்களை எனக்கு சொந்தமாக்கணும், அவங்கள நான் மீட்கணும் அப்படின்னு சொல்லிதான் அவங்கள அழிக்க விரும்பாம அந்த பிசாச அழிக்கிறதுக்காக அழிச்சு நம்மளையெல்லாம் மீட்டு வெளிச்சத்துக்குள்ள கொண்டு வரும்படியாக ஏசாமி வந்தாரு. ஒரு அப்பாவுக்கு ரொம்ப வருஷமா குழந்தை இல்லை, அப்பாவும் அம்மாவுக்கும். அவங்களும் ஏங்குனாங்க, ஐயோ நின்றுவான், நின்று டாட்டா காட்டுவான். கொஞ்ச நேரம் ஆள் பெரிய பையனாக, கொஞ்சம் பெரிய பையனான உடனே கொஞ்சம் பெரிய பையனான உடனே அப்பாட்ட சொல்லிட்டு, அப்பா இன்னைக்கு நான் சும்மா அப்படியே போறேன்னு சொல்லிட்டு அப்படியே போறான். அந்த ரயில்வே தண்டவாளத்துல அப்படியே போறான். கொஞ்சம் தூரம் ரயில் தண்டவாளம் போன உடனே கொஞ்சம் தள்ளி பார்த்தா என்ன போகுது? ஒரு பெரிய ஆறு ஓடுது. அந்த ஆத்துக்குள்ள ஒரு பாலம். என்ன பாலம்? ரயில்வே பாலம். அந்த பாலத்துக்குள்ள உள்ள போய் போய் பாக்குறான். நடுவுல பார்த்தா அப்படி திறந்து இருக்கு அந்த பாலம். அது என்ன செய்யும்? அந்த பாலத்துக்குள்ள என்ன, பாம்பன் பாலம் பார்த்திருக்கீங்களா? என்ன செய்யும்? கப்பல் வர்றப்ப என்ன செய்யும்? அந்த கேட் அப்படியே திறந்துரும். கப்பல் போன பிறகு மூடிக்கிறோம். மூடின உடனே என்ன போகும்? ட்ரெயின் போகும். அதே மாதிரி அது ஒரு பாலம். அந்த பாலத்தை அப்படியே போய் பார்க்கறான். ரொம்ப அருமையா இருந்துச்சு. திருப்பி அடுத்த வாரம் வந்தான். அப்பா நான் போயிட்டு வரேன், அப்படியே போறேன். ரொம்ப தூரம் போயிட்டான். அப்படியே வார வாரம் கொஞ்சம் கொஞ்சமா தூரம் கொஞ்சம் தூரம் போனவன் அப்படியே அப்பா விட்டு கொஞ்சம் கொஞ்சமா ரொம்ப தூரம் போய் அந்த இதுகிட்டே போயிட்டான். ஒரு நாள் ஒரு சனிக்கிழமை இதே மாதிரி அப்பாட்ட சொல்லிட்டு அப்படியே போனவன் ரொம்ப தள்ளி போயிட்டான். நேரம் ஆயிடுச்சு, மகனை காணாம். மகனே டேய் எங்க இருக்க தம்பி அப்படின்னு அவங்க அப்பா கத்தி கத்தி கூப்பிடுறாரு. நேரத்தை பாக்குறாரு. ஐயோ ட்ரெயின் வர்ற நேரமாச்சே, என் பிள்ளை எங்க போயிட்டான், என் பையனை காணாமே அப்படின்னு சொல்லி தேடுறாரு. மனசு படபடன்னு அடிக்குது. ட்ரெயின் வர டைம் ஆகுது. ஒரு பக்கம் என்ன செய்யணும், கேட்டை பூட்டிட்டு அந்த இதை சுத்தினா தான் அந்த பாலம் என்ன செய்யும், சேரும். இல்லைன்னா என்ன செய்வாங்க, ட்ரெயின்ல வர்றவங்க பூரா அந்த தண்ணிக்குள்ள விழுந்து சாக்கடிக்குது. அப்படியே என்ன செஞ்சிருவாங்க, கீழே விழுந்துருவாங்க. அவங்க அப்பாவுக்கு ஒரே பயம். ட்ரெயின் டைம் ஆயிடுச்சு, போன் வந்துகிட்டே இருக்கு, சீக்கிரம் கேட்ட போட்டுங்க, ட்ரெயின் டைம் ஆயிடுச்சு, ட்ரெயின் வர போகுது. அப்பாவுக்கு ரொம்ப பயம். மகனே எங்க இருக்க தேடுறாரு பையனை. அங்கிட்டு இங்கிட்டு ஓடி போய் பாக்குறாரு, காணோம். இந்த பக்கம் ட்ரெயின் டைம் ஆகிட்டே இருக்கு. ட்ரெயினை பூட்டுறதுனா என்ன ஆகும், இந்த ட்ரெயின்ல ட்ரெயின்ல வர்றவங்க பூரா அந்த கடலுக்குள்ள அந்த அந்த தண்ணிக்குள்ள விழுந்து செத்துருவாங்க. எவ்வளவு பேரு அந்த ட்ரெயின்ல எவ்வளவு பேர் வருவாங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் வருவாங்களே. பார்த்தாரு, டைம் ஆயிடுச்சு, அவரால் ஒண்ணுமே செய்ய முடியல. நெஞ்ச கல்லாக்கிட்டு அப்படியே என்ன செஞ்சாரு, கேட்டை மூடிட்டு அந்த ரிங் இருக்கு பாருங்க, அந்த எடுத்து சுத்துறாரு. சுத்துனாதான் அந்த பாலம் இறங்கும். அப்படியே சுத்துறாரு, கொஞ்சம் கொஞ்சமா சுத்துறாரு. சுத்துறப்பெல்லாம் அவருக்கு பையன் பையன் எங்க இருக்கா, என் மகன் எங்க போனான்னு தெரியலையே, அவன் எங்க இருப்பா மகனே அப்படி சொல்லிக்கிட்டே சுத்துறாரு. சுத்தி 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 என்ன செஞ்சிட்டாரு, சுத்தி முடிச்சிட்டாரு. சுத்தி முடிச்ச உடனே ட்ரெயின் வருது. அவர் நிக்கிறாரு, ட்ரெயின் வருது. ஊ அதே மாதிரி இவர் மட்டும் டாட்டா கட்டுறாரு. உள்ள இருக்கவங்க பூரா டாட்டா கட்டுறாங்க. ஐயா டாட்டா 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 எல்லாம் சிரிச்சுட்டு போறாங்க, செம்ம ஜாலியா போறாங்க. எதுக்குள்ள இருக்கவங்க எல்லாம், ட்ரெயினுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாரும். இவர் அப்படியே டாட்டா காட்டுறாரு. இவர் மனசு போறான், என் மகன் எங்கே போனா, என் பையன் எங்கே இருப்பா, ஒரே ஒரு மகன் பத்து வருஷம் கழிச்சு பிறந்தானே, இந்த பையன் எங்க இருப்பா, எங்க போனான்னு தெரியல, இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் போயிட்டு வந்துருவானே. அந்த பையனை அப்படியே நினைச்சுக்கிட்டே அவர் கண்ணுல தண்ணி வந்துகிட்டே டாட்டா காட்டுறாரு. உள்ள ட்ரெயினுக்குள்ள இருக்கவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி, ஜாலியா போறாங்க. ட்ரெயின்ல போகும்போது சுத்தி பார்க்க தண்ணியை பாக்குறாங்க. அப்படியே பார்த்துட்டு போயிட்டாங்க. அந்த ட்ரெயின் போன பிறகு திரும்ப அப்படியே தண்டவாளத்துல போய் பார்க்கிறாரு. அந்த ஒரே மகன், அவர் செல்லமா வளர்த்த பையன், கொஞ்சம் கொஞ்சம் வளர்த்த பையன், பத்து வருஷம் கழிச்சு பையன் வளர்ந்த பையன், அந்த ரெண்டு சக்கரத்துக்குள்ள தொங்கிக்கிட்டே இருந்த அப்பா அப்பான்னு கத்தி அந்த சக்கரத்துக்குள்ள சிக்கி என்ன செஞ்சிட்டான், அப்படியே செத்து போயிட்டான். ஒரே மகன். ஒருவேளை அப்பா நினைச்சிருக்கலாம், என் பையனை காப்பாத்தணும், இந்த ட்ரெயின்ல வர்றவங்க செத்தாலும் பரவாயில்ல, ஆயிரக்கணக்கான போனாலும் பரவாயில்ல, நான் கேட்ட பூட்ட மாட்டேன், நான் இந்த சக்கரத்தை சுத்த மாட்டேன், நான் போய் எல்லாம் யாரை காப்பாத்துவேன், என் பையனை பார்த்த பிறகுதான் நான் இது பண்ணுவேன்னு பண்ணிருக்கலாம், என் பையனை காப்பாத்திருக்கலாம். ஒரே ஒரு பையன். ஆனா அந்த ட்ரெயினுக்குள்ள எத்தனையோ லட்சம் ஆயிரக்கணக்கான மக்கள் போறாங்களே, அதுக்காக தான் என்ன செஞ்சாரு, என் மகன் போனாலும் பரவாயில்ல, இந்த மக்களை காப்பாற்ற காப்பாற்ற அதுதான் இயேசுடைய அன்பு. அந்த அந்த இயேசு கிறிஸ்து தான் இந்த உலகத்து மேல அன்பு வச்சு, அதான் பதினாறாம் வருஷம் சொல்லுது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவனோ அவன் கெட்டு போயிடக்கூடாதே, இவங்க எல்லாம் அழிஞ்சு போயிடக்கூடாதே, இவங்க எல்லாம் நரகத்துக்கு போயிடக்கூடாதே, இவங்கெல்லாம் இருள்ல இருந்து அப்படியே அழிஞ்சு போயிடக்கூடாது, இவங்களுக்கு வெளிச்சம் காட்டணுமேன்னு சொல்லித்தான் அந்த ஏசப்பா இந்த உலகத்துக்கு வந்தாரு. எல்லாத்துக்கும் மேல நமக்கு நித்திய வாழ்வு கொடுக்கும்படியாக, இந்த ஆக்கினைக்குள்ள போய் அழிஞ்சி அப்படியே கெட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக அவங்களை மீட்கும்படியாக யார் வந்தா? இந்த ஏசப்பா வந்தாரு.